நிறைய பேர் அந்த பள்ளி மாணவர்கள்கிட்ட paramporul foundation அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாக மகாவிஷ்ணு என்ற ஒரு மட்டமான மனிதர் மிக இழிவான ஒரு காரியத்தை பள்ளிக்கூடங்களில் போய் பண்ணியிருக்காரு. இதற்கு முன்பு அவர் செய்த பல அட்டூழியங்கள், கேவலமான இழி செயல்கள் எங்கே வந்து இன்னைக்கு நிறுத்தியிருக்குன்னு கேட்டால், அதை அனைத்தையும் மறைப்பதற்காக பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு கையில் எடுத்திருக்காங்க. எந்த அளவிற்கு பள்ளிக்கூடங்களை இன்றைக்கு இது போன்ற கேவலமான செயல்களை செய்து கொண்டிருக்கவங்க அவர்களை பற்றி வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காகவும், இது போன்ற கருத்துக்களை போய் பிள்ளைகள்கிட்ட பரப்பி சங்கித்தனத்தை வளர்த்தெடுப்பதற்காகவும் மிகப்பெரிய ஒரு குழுவாக அமைப்பாகவே செயல்பட்டு இருக்காங்க. RSS அப்படின்றது ஒற்றை வடிவமாக மட்டும் இன்னைக்கு இல்லை, பல வடிவங்களில். அது காவி நிறத்தில் மட்டும் இல்லை, இந்த ஆசாமிகளை போல வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டிட்டு கூட இதெல்லாம் நாங்கள் பரப்ப முடியும் என்ற காரியத்தை எல்லாம் அப்படியே இரண்டு பள்ளிகளில் TamilNadu டில் செஞ்சிருக்காரு. இது மிகப்பெரிய கொந்தளிப்பை எல்லா வட்டாரத்திலும் இருந்து, முற்போக்காளர்கள் கிட்ட இருந்து, பெற்றோர்கள் கிட்ட இருந்து, முற்போக்கு ஆசிரியர்கள் கிட்ட இருந்து, கட்சிகள், அரசியல் கட்சிகள் கிட்ட இருந்து, சமூக இயக்கங்கள் கிட்ட இருந்து எழுந்திருக்கு. அப்படி என்ன இழிவான செயலை அந்த மனிதர் செஞ்சாரு? இவங்க யாரை டார்கெட் பண்றாங்க? குறிப்பாக பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளை இவரை போன்றவர்கள் டார்கெட் பண்ணுவதற்கு என்ன தேவை, என்ன அவசியம்? இதையெல்லாம் பார்த்து TamilNadu அரசு என்ன முடிவெடுத்திருக்கு? பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதற்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காரு? இது போதுமா? இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் என்ன இருக்கு? இதை கட்டுப்படுத்த நம்மளால என்ன பண்ண முடியும் போன்ற பல செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் பேசின எதை பற்றின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ரொம்ப அறிவோடு பகுத்தறிவோடு அணுகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு கத்துறதுனாலையோ இது எப்படி நடக்கலாம், இவனை போய் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு தனி நபராக இதை நம்ம சுருக்கி பார்க்காம ஒட்டுமொத்தமாகவே இன்றைக்கு TamilNadu டில் இருக்கக்கூடிய பள்ளிகளை, குறிப்பாக அரசு பள்ளிகளை, அரசு பள்ளி மாணவர்களை டார்கெட் பண்ணி இதை ஒரு பெரிய ப்ராஜெக்டாகவே இவரை போன்ற பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது பள்ளிக்கூடத்தில் மட்டுமல்ல, கல்லூரிகள் வரை அது இன்னைக்கு வந்திருக்கு. காரணம் என்னன்னா, கடந்த 10 ஆண்டுகளில் RSSும் பிஜேபியும் எவ்வளவு வளர முடியுமோ அந்த அளவிற்கு கடந்த அதிமுக ஆட்சியில் வளர்ந்து நிற்கிறாங்க. எல்லா இடங்கள்லையுமே ஒரு 10 அதிகாரிகள் இருக்காங்கன்னா அதில் குறைஞ்சது 5 பேர் RSS மனநிலையோடு எல்லா இடத்துலையும், அது கீழ்நிலையிலிருந்து மேல்நிலை வரைக்கும் அவர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அதை வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு தான் இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன்ற பேரில் இந்த மகாவிஷ்ணு என்ற நபர் பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. அவங்க போகிறப்ப கொஞ்சம் பெற்றோர்கள் இதை கேட்குறவங்க கடவுள் பக்தியோடு இருக்கணும்னு சொல்றது என்ன குத்தமா? இதுக்கே நீங்கள் இவ்வளோ கொந்தளிக்கிறீங்கன்னு நினைக்கலாம். உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை தான் நாங்கள் திரும்ப திரும்ப கேட்க நினைக்கிறோம். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், உங்களுக்கு பக்தி இருக்கலாம், உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் பக்தியை சொல்லி கொடுக்கலாம், நாள்தோறும் கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விடலாம், நீங்கள் எல்லா விழாக்களையும் எல்லா திருவிழாக்களையும் சதுர்த்திகளையும் கொண்டாடுறவங்களா இருக்கலாம். ஆனால் உங்கள் பிள்ளை அறிவாளியாக வளரணும்னு நினைப்பீங்களா? இல்லை என் பிள்ளை முட்டாளாக வளரணும்னு நினைப்பீங்களா? முட்டாள்களை உருவாக்கணும் அப்படின்னு எந்த பெற்றோரும் நினைக்க மாட்டீங்கல்ல. அப்போ உங்களுடைய குழந்தைகளுக்கு அறிவியலை சொல்லி கொடுக்கணும்னு நினைப்பீங்களா? இல்லை இது போன்ற கண்ணுக்கு தெரியாத பார்க்க முடியாத உங்கள் குழந்தைகளையே குற்றவாளியாக மாற்றி அந்த பிள்ளைங்க ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி அதுகளை அழுக வச்சு இதெல்லாம் ஏதாவது ஒரு பெற்றோர்கள் விரும்புவீங்களா முதல்ல? ஒருவேளை இல்லை என் பிள்ளை இதெல்லாம் கற்றுக்கட்டும்னு நினைச்சா கூட என் பிள்ளை டாக்டர் ஆகணும்னு விரும்புவீங்களா? இல்லை சாமியார் ஆகணும்னு நினைப்பீங்களா? என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும்னு நினைப்பீங்களா? இல்லை ஜோசியம் பார்க்கட்டும் ஜோசிய கடை வச்சு கொடுக்கலாம்னு நினைப்பீங்களா? அப்போ உங்கள் பிள்ளை ஜோதிடராகவோ சாமியாரோ ஆகிறத நீங்கள் நிச்சயமாக விரும்ப மாட்டீங்க. உங்கள் பிள்ளை நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி நினைக்கிறப்ப நியாயமாக பார்த்தா என் குழந்தைகளுக்கு இதெல்லாம் ஏன் நீ பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுக்குற? நாங்கள் அனுப்புறது படிக்கிறதுக்காக தானே, அறிவியலையும் கணிதத்தையும் தமிழையும் ஆங்கிலத்தையும் கற்பதற்கு தானே நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஏன் இந்த ஆள் முதல்ல யாரு என்ற கேள்வியை பெற்றோர்கள் தான் முன்னாடி கேட்டிருக்கணும். அதுவும் எவ்வளவு தெளிவாக இந்த ஆள் பெண் குழந்தைகளை தான் டார்கெட் பண்றாரு. போன 2 ஸ்கூலுமே பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளி. அவர் மட்டும் கிடையாது, இன்றைக்கு ஆன்மீகத்தின் பெயரால் ஒரு பக்தி போதையை கொடுத்து பிள்ளைகளை முட்டாளாக்கக்கூடிய வேலையெல்லாம் பெண் பிள்ளைகள் கிட்ட இருந்து தான் RSS இயக்கமோ அல்லது பிஜேபியோ இங்க இருக்கக்கூடிய சங்கப்பரிவார் கூட்டமோ தொடங்க நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டா இந்த சனாதனத்தின் பெயரால இங்க இருக்கக்கூடிய ஜாதிய அடுக்கு, மனு தர்மோ வர்ணாசிரமோ எல்லாத்தினுடைய ஈஸி டார்கெட்டும் பெண்கள் தான். நீங்க ஒரு ஆண் குழந்தைகள்கிட்ட போய் சொல்ற ஒரு விஷயத்த அந்த குழந்தை போய் சாயங்காலம் விளையாடுற இடத்துல பேசாது, அவன் அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. பர்சன்டேஜ் வைஸ் குறைவு, இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு பேசுற பிள்ளைகள். ஆனால் பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பொது வெளின்ற ஒன்று இல்லை. சாயங்காலம் வந்தோன்னே அது தங்கச்சி கூட விளையாடணும், அவங்க அக்கா கூட விளையாடணும், அவங்க அண்ணன் தம்பி கூட இருக்கணும், வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். அப்போ அந்த குழந்தை கற்றுக்கிட்டு வர ஒரு விஷயத்த அது நல்லதோ கெட்டதோ அதை சொல்லுவதற்கான வெளியாக அவங்க குடும்பத்தை அது பிள்ளை பயன்படுத்தும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெண்கள்கிட்ட அது கூட இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட போய் சொல்லும், இதெல்லாம் இருக்கான் உனக்கு தெரியுமா, பரம்பொருள்னு ஒன்று இருக்கான், மந்திரங்கள்லாம் இருந்துச்சான், குருகுலம்லாம் இருந்துச்சான், அப்போ வந்து 4 மந்திரத்தை கற்றுக்குவாங்களாம், ஒரு மந்திரத்தை கற்றுக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சர்ரு புருன்னு போயிட்டு வந்துருவாங்களாம், மந்திரங்கள் மூலமாக ராக்கெட் விடுவாங்களாம், மந்திரத்து மூலமாக நோயை குணப்படுத்துனாங்களாம். இதெல்லாம் நான் சொல்கிறப்ப உங்களுக்கு கோவம் வருதுல்ல? இதை தான் பள்ளிக்கூடத்துல அந்த ஆள் பேசியிருக்காரு. கூச்சமே இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்களை உட்கார வச்சுக்கிட்டு அவ்வளவு சத்தமாக அவ்வளோ ஆக்ரோஷமாக TamilNadu ல இந்த ட்ரெண்டை செட் பண்ணுறாங்க. ஆக்ரோஷமாக கத்தி சத்தமாக பேசுவதெல்லாம் உண்மை என்று நம்ப வைக்கிறாங்க இளைஞர்களை. அப்புறம் அதில் சொல்கிறாரு, இந்த நாடு நாசமாக போயிடுச்சுன்றாரு. என்ன நாசமாக போயிடுச்சுன்னு கேட்டால் குருகுலங்களெல்லாம் அழிச்சிட்டோமா, லட்சக்கணக்கான குருகுலங்கள் மூடப்பட்டுருச்சான், அதனால தான் நாடு நாசமாக போயிடுச்சான்.
அட அறிவாளி, குருகுலங்கள் இருந்திருந்தா மகாவிஷ்ணு வெள்ளையும் சொல்லையுமா பேண்ட் சட்டையை போட்டுட்டு வந்துட்டு வெள்ளை வேஷ்டியை கட்டிட்டு வந்துட்டு பேருக்கு பின்னாடி டிகிரி போட்டுட்டு இப்படி ஸ்கூல்ல வந்து ஆத்த முடியுமா? குருகுலம் இருந்திருந்தா உன் தாத்தாவும் உங்க அப்பாவும் படிச்சிருக்க முடியுமா? நீ படிச்சிருக்க முடியுமா? குருகுலம்னா முன்ன என்னன்னு தெரியுமா உனக்கு? சேரன்மாதேவி குருகுலத்தை ஒழிப்பதற்காக, அதை மூடுவதற்காக எவ்வளோ பெரிய போராட்டத்தை இந்த இயக்கங்கள் முன்னெடுத்துச்சுன்னு தெரியுமா? பெரியார் முன்னெடுத்தாருன்னு தெரியுமா? இது எதுவுமே தெரியாம குறைந்தபட்ச அறிவு நாணயம் இல்லாத ஒரு நபர் எந்த குவாலிஃபிகேஷன் அடிப்படையில பள்ளிக்கூடங்களுக்குள் அனுமதிக்கப்படுறாருன்ற கோபத்தை நேற்றைக்கு எல்லாருமே வெளிப்படுத்தினாங்க. உண்மையாகவே அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் காலையிலேயே அந்த அசோக் நகர் பள்ளிக்கு போய் பேசியிருக்காங்க. இதுல கூடுதலா நம்ம பார்க்க வேண்டியது, பரம்பொருளை பத்தி பேசுறாரு, சாமியை பத்தி பேசுறாரு, ஆவியை பத்தி பேசுறாரு, பாவம் புண்ணியத்தை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட அடிப்படையில் மனிதத்தன்மையற்றவர்கள் தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. மனிதத்தன்மையோடு இருக்கக்கூடிய நம்மளை போன்றவர்கள், மனிதர்களை பத்தி பேசுற நம்மெல்லாம் மனுஷங்களை மதிப்போம். உலகத்திலேயே இருக்கிறது சிறந்த கல்வி என்னன்னு கேட்டா மனுஷனை மனுஷனா மதிக்கணும்னு சொல்லி கொடுக்கறது தான். ஆனா இந்த ஆள் போய் உட்கார்ந்துகிட்டு பேசுறாரு, அந்த பாடி லாங்குவேஜ், அந்த கெஸ்டர், நம்மளாம் பக்கத்துல இருந்தோம்னா நமக்கு அவ்வளோ பெரிய ஆத்திரத்தை கொடுக்கக்கூடிய பாவனை சொல்றாரு. ஒருத்தன் பணக்காரனா இருப்பான், ஒருத்தன் ஏழையா இருப்பான், ஒருத்தன் அப்படி இருப்பான், ஒருத்தன் இப்படி இருப்பான், ஒருத்தனுக்கு இந்த குறைபாடு இருக்கும், இன்னொருத்தனுக்கு அந்த குறைபாடு இருக்கும். இதெல்லாம் நீங்க நினைக்கலாம், கடவுள் தானே எல்லாரையும் படைச்சாரு, ஏன் இப்படி படைச்சாரு அப்படி படைச்சாருன்னு, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தானே படைச்சிருக்கணும். முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தின் விளைவு தான் இது. ஒரு குழந்தை அரசு பள்ளியில படிக்குதுங்க, வறுமையின் காரணமா அரசு பள்ளியில படிக்கிற எத்தனை பிள்ளைங்க அங்க இருக்கும்? அப்ப நீங்கெல்லாம் முன் ஜென்மத்துல பண்ண பாவத்தினாலதான் வறுமையோட இருக்க, அந்த வறுமைனாலதான் நீ அரசு பள்ளிக்கு வரன்றது தானே அது. எத்தனை குற்ற உணர்வுகளை ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் மீது திணிப்பதற்கு இந்த ஆள் யாரு? என்ன அடிப்படை முத இருக்கு? இதை சொன்ன உடனே அங்கிருந்த ஒரு மாற்றுத்திறனாளி அந்த ஆசிரியருக்கு கோபம் வருது. நியாயமான கோபம் தானே அது. இன்னும் சொல்ல போனால் அங்கிருந்த எல்லாருக்குமே அந்த கோபம் வந்திருக்கணும். வேற யாருக்கும் இல்லாத மான உணர்ச்சி, அறிவு உணர்ச்சி அந்த ஆசிரியருக்கு வருது. அந்த ஆசிரியர் சங்கர் என்பவர், அந்த தமிழ் ஆசிரியர் எழுந்து போய் கேள்வி கேட்கிறாரு. எப்படி நீ இதெல்லாம் பேசலாம், பாவம் புண்ணியத்தை பத்தி பள்ளிக்கூடத்துல எதுக்கு பேசுறேன்னு கேட்கிறாரு. எந்த அறிவியல் பாடத்துல பாவம் புண்ணியம் பத்தி வருது? எந்த சிலபஸ்ல பாவம் புண்ணியத்தை பத்தி இருக்கு? அது அறிவியலுக்கு புறம்பானது இல்லையா? பாவமும் புண்ணியமும் நிரூபிக்கப்பட்டதா? இன்னைக்கு நான் போய் ஒரு பள்ளிக்கூடத்துல பேசுறேன்னா ரெக்கார்டு இல்லாம நான் பேசிட முடியுமா? டேட்டா இல்லாம நம்ம பேசிட முடியுமா? குழந்தைங்க கேள்வி கேட்கும்ல, யோசிக்கணும்ல, எங்க இருக்கு அந்த பாவம், எங்க இருக்கு அந்த புண்ணியம்னு கேட்கணும்ல. இதெல்லாம் பிள்ளைங்க கேட்காதப்ப அந்த ஆசிரியர் கேட்கிறாரு, எதுக்கு இதெல்லாம் நீ பேசுறேன்னு கேட்கிறாரு. அவ்வளவு மோசமான கேவலமான பாவனையோடு பாடி லாங்குவேஜோட அந்த ஆள் பதில் சொல்றாரு. அப்ப எதுக்கு என்ன உங்க அதிகாரிகள் பேச கூப்பிட்டாங்க? உங்க அதிகாரியை விட உனக்கு தெரியுமான்னு கேட்கிறாங்க. இதெல்லாம் என்ன நமக்கு புரியல. இப்ப அந்த அதிகாரி என்ற அந்த வார்த்தை எதை சொல்ல வருகிறது? குறிப்பிட்டு இவர் சொல்லக்கூடிய அந்த அதிகாரி அப்ப RSS மனநிலையோடு இருக்காரா? இதெல்லாம் நீ போய் ஸ்கூல்ல பேசுன்னு தெரிஞ்சே கூப்பிடுறாங்களா என்ற கேள்விகளை எழுப்புறோம். அப்ப அவர் வந்து அவருடைய பார்வை குறைபாடா இருக்கு, கண் தெரியல. நீங்க ஒருத்தரை பார்த்து கத்துறீங்க, அவ்வளோ கேவலமா ஆக்ரோஷமா பேசுறீங்க, அதை பார்த்த பிறகும் கூட கத்த முடியுதுன்னு சொன்னால், ஆக்ரோஷமாக பேச முடியுதுன்னு சொன்னால், அதுவும் நியாயமாக பேசினா பரவாயில்ல. இப்போ நான் பேசுனதுல என்னங்க தப்பு சொல்லுங்க, நம்ம விவாதிப்போம் அப்படின்னு கேட்டால் நியாயம் இருக்குது. ஏன்னா நாளைக்கே நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பேச போகிறேன், நான் பேசுறதுல அந்த ஆசிரியருக்கு மாற்று கருத்து இருக்குது, எழுந்து வந்து கேள்வி கேட்குறாருமா, நீ பேசுனது தப்பம்மான்றாரு, நான் என்ன பண்ணணும்? என்னங்க மாற்று கருத்து என்னன்னு சொல்லுங்க, விவாதிப்போம்னு சொல்லணும். அவ்வளோ பெரிய கோபமான டோனோட கேவலமான ஒரு முகபாவனையோட உன் அதிகாரிக்கு சொல்லிடவா, உன் அதிகாரிக்கு தெரியுமா, உன் அதிகாரிக்கு தெரியாதெல்லாம் உனக்கு தெரியுமா, இதெல்லாம் நீ சொல்லி கொடுக்குறியா, இதை சொல்லி கொடுக்கறதா ஒரு ஆசிரியர் வேலையா பள்ளிக்கூடத்தில்? பஜனை மடமா அது? பள்ளிக்கூடமா பஜனை மடமா? பஜனை மடத்தில் இதெல்லாம் நீ பேசலாம், பள்ளிக்கூடத்தில் ஏன் பேசணும் அந்த ஆசிரியர்? அப்போ அவரையும் அவ்வளவு கேவலமாக நடத்தினார். இன்றைக்கு காலை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அங்கே போய் அந்த ஆசிரியருக்கு பாராட்டு நடத்தியிருக்காங்க. சால்வை போத்தி அவருக்கு மரியாதை தெரிவித்து அவர் அவர் மீது வழக்கு தொடுக்கலைனாலும் பரவாயில்ல, கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் இது மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. சரி, இதெல்லாம் நடந்துருச்சு. உண்மையாக நம்ம இந்த சம்பவத்திலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? இவ்வளோ நேரம் நான் பேசுனதெல்லாம் இஷ்யூ, இது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது. என்னதான் செய்யறது? 3 வேலைகளை உடனடியாக TamilNadu அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் செஞ்சே ஆகணும். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அதற்கு வலியுறுத்தியே ஆகணும். முதல் விஷயம், ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலேயே அவர்கள் எப்படி இருக்கணும், எப்படி அணுகணும், எது சரி எது தப்பு, அறிவியலுக்கு புறம்பான பகுத்தறிவுக்கு புறம்பான எதையும் நம்பக்கூடாது என்ற தெளிவு அவங்களுக்கு சிலபஸாக வரணும். அதை பற்றிய பயிற்சிகள் கொடுக்கப்படணும். வெறுமனே எழுதி மார்க் எடுக்கிறது இல்லை. ஒரு குழந்தைகளை எப்படி அணுகணும், குற்ற உணர்வோடு அவங்கள மாற்றணுமா? உங்களால் சொல்ல முடியாது தானே யாரையோ கூட்டிட்டு வந்து சொல்றீங்க, நம்மளால பாவ புண்ணியத்தை பற்றி சொல்ல முடியலன்னு தானே யாரையோ கூட்டிட்டு வந்து சொல்றீங்க. அப்போ இதெல்லாம் பொய் என்பதை முதல்ல ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். ரெண்டாவது, இவ்வளவு சுலபமாக இந்த ஆன்மீக பிரச்சாரம் என்ற பெயரால் கேவலமான வேலையை செய்வதற்கு ஒருவரால் அனுமதி வாங்கி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுதுன்னு சொன்னா, முற்போக்காளர்கள், பகுத்தறிவாளர்கள், அறிவியலாளர்கள், அறிவியல் சிந்தனையாளர்கள், மனிதநேயத்தை விரும்பி அதற்காக நாள்தோறும் குழந்தைகளோடு செயல்படக்கூடிய குழந்தை செயற்பாட்டாளர்களை பள்ளிகளுக்குள்ள அனுமதிக்கணும். இவங்களால ஈஸியாக போய் அப்ரோச் பண்ண முடியுதுன்னா இவர்களுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது அல்லது 2 நாளாவது ஒதுக்கி இவர்கள் அந்த குழந்தைகளுக்கு உண்மை எது, வரலாறு எது, அறிவியல் எது என்பதை சொல்லிக் கொடுக்கணும். மூணாவது முக்கியமானது, இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கக்கூடிய அதிகாரிகள் காவி மனநிலையோடு இருக்காங்க. காவி மனநிலையோடு இருக்கக்கூடிய அதிகாரிகளை களை எடுக்கலைன்னு சொன்னா இது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க எப்படியாவது தமிழ்நாட்டோட சிஸ்டத்தை, இந்த ஸ்ட்ரக்சரை மாற்ற நினைக்கிறாங்க. தமிழ்நாடோட ஸ்ட்ரக்சர் என்ன? ஒரு பிரச்சனை வருதா, அந்த பிரச்சனையை கேள்வி கேட்க நமக்கு உரிமை இருக்கு, கேள்வி கேட்கக்கூடிய உரிமை நமக்கு இருக்கு. அதை உடனடியாக தெளிவுபடுத்தி நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசு நமக்கு கிடைச்சிருக்கு. நான் அப்படிதான் இருப்பேன் என்ற சர்வாதிகார போக்கோடு இல்லாமல் நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்டு முதலமைச்சர் ரியாக்ட் பண்றாரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அங்கே போறாரு, இனிமே இப்படி நடக்காதுன்னு சொல்றாங்கன்னா இந்த சிஸ்டத்தை மாற்றக்கூடிய வகையில தான் அதிகாரிகள் செயல்படுறாங்கன்னா அவர்களை களை எடுக்க வேண்டும். இந்த மூன்றும் துரிதப்படுத்தி உடனடியாக நடக்கலைன்னு சொன்னா பள்ளிக்கூடங்களை மாற்றுவதற்கு காவி கூட்டம் கங்கணம் கட்டி கொண்டு தெரியுது. அதற்கு நாமே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி ஆயிடும். பாருங்கள், பரப்புங்கள். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.